வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். பெங்களூர், சவுத்து பெங்களூரில் பனசங்கரி அப்படிங்கிற பகுதியில் பாலாஜி நகரில் இருக்கிற ஒரு வெங்கட்ரமணன், ஒரு மெக்கானிக்குங்க அவர். அவருக்கு வந்து ஒரு தேர்ட்டி ஃபோர் இயர்ஸ் ஆகுது. அவருக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் தான் கல்யாணம் ஆயிருக்கு. அவங்க ஒய்ஃபு ரூபா. இவங்களுக்கு வந்து அஞ்சு வயசில் ஒரு பையன் இருக்கான், ஒரு ஒன்றரை வயசில் ஒரு பெண் குழந்தை இருக்குது. அவங்க அம்மா, வெங்கட்ரமணோட அம்மா, இவங்கெல்லாம் ஒரு ஃபேமிலியாக வசிச்சுட்டு வராங்க. ஒரு நாள் வந்து போன வாரம் போன வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு ஏர்லி மார்னிங் ஒரு மூணு மணி மூணே கால் மணி போல் அவருக்கு ஒரு செஸ்ட் பெயின் வந்துருக்குது. நம்ம வந்து இந்த ஏஜில் வந்து செஸ்ட் பெயின் வந்து என்ன நினைப்போம், வேறு ஏதாவது வலியாக இருக்குமோ அப்படி இப்படின்னு டக்குன்னு ஹார்ட் அட்டாக்னு யாருக்குமே தோணாது உங்களுக்கு. இப்போ யங் ஏஜில் நிறைய பேருக்கு வந்தாலும் அவருக்கு வந்தாலும் டக்குன்னு நம்மளுக்கு வந்து ஏன்னா ஹார்ட் பேஷண்ட்டாக இல்லை அப்படின்னு திடீர்னு ஏதோ வலிங்கிறப்ப அவங்க ஏதாவது கை வைத்தியம் பார்த்துக்கலாம், என்னன்னு யோசிச்சிருக்கலாம் என்னன்ட்டு. அப்படின்னோடனே என்ன ஆகுதுன்னா, இவங்க வந்து வந்தோடனே வாமிட் வேற பண்ணிடுறாரு. வாமிட் பண்ணோன்னா இவங்க வந்து சரி நம்ம ஹாஸ்பிட்டலே போயிடலாம்னு சொல்லிட்டு கேபு ஆட்டோலாம் ட்ரை பண்ணுறாங்க. ஒன்றும் கிடைக்கல. அந்த நேரத்துக்கு ஒரு மூன்றரை மணி ஆயிடுது, காலை விடிகாத்தால மூன்றரை மணி. அதனால எதுவும் கிடைக்கலோட நம்ம வண்டியிலே டூ வீலர் ஸ்கூட்டர்லேயே போயிடலாம்னு சொல்லிட்டு அவரே ஓட்டிக்கிட்டு அவங்க ஒய்ஃபையும் கூட்டிட்டு ரெண்டு பேரும் வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. போனோடனே என்ன பண்ணுறாங்க, அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து இல்லைங்க இது மாதிரி ஹார்ட்டு நெஞ்சு வலிக்குது அப்படின்னோடனே அவங்க பார்த்துட்டு, இல்லை இங்கே வந்து டியூட்டி டாக்டர் யாருமே இல்லை, அப்போ எதுக்கு ஹாஸ்பிட்டல் வச்சிருக்காங்கன்னு தெரியல, டியூட்டி டாக்டர் யாரும் இல்லைங்க, நீங்கள் பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் போங்க அப்படின்றாங்க. சரி அங்கேருந்து அவரே வந்து சரி ஓட்டிக்கிட்டு போகிறார், அடுத்த பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே போகிறோன்னு என்ன ஆகுதுன்னா, இவங்க இது இசிஜி எடுத்து பார்க்குறாங்க. இசிஜி எடுத்து பார்த்தா அவன் மைல்டு அட்டாக் வந்திருக்குது அப்படின்றாங்க. மைல்டு அட்டாக்னா சிவியர் அட்டாக்கா அவங்க கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் ஹாஸ்பிட்டலில். மைல்டு அட்டாக்கு சொல்லிட்டு அதுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் எதுவுமே பண்ணலை. சொல்லுவாங்கல்ல, உங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்தால் அதுக்கு இமீடியட்டாக அந்த திருப்பி வந்து இந்த இதெல்லாம் வந்து ரன் அந்த பிளட் சர்க்குலேஷன்லாம் பிளாக் ஆகாமல் இருக்குது, ஏதோ டேப்லெட் அப்படிலாம் கொடுப்பாங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா, ஐசோடில் ஐசோடில் ஃபைவ் அப்படி டேப்லெட்லாம் கொடுத்தா உங்களுக்கு இந்த பிளட் ஃப்ளோ வந்து கண்டினியூஸாக இருக்கும், அதுக்கப்புறம் நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம் அப்படின்னு கொடுப்பாங்க. எமர்ஜென்சி கண்டிப்பாக பண்ணுவாங்க. அது வந்து ஒரு ஒரு எம்பிபிஎஸ் படித்த டாக்டர் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அது. அப்படிங்கிறப்ப பார்த்துட்டு சொல்கிறாங்க, இருக்கு நீங்கள் வந்து பக்கத்தில் ஜெயதேவ் ஹாஸ்பிட்டல் போங்க அப்படின்றாங்க. இல்லைங்க இவங்க சொல்கிறாங்க ஏதாவது வந்து எமர்ஜென்சி எதில் வந்திருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. நாங்கள் வந்து டூ வீலர் தான் வந்திருக்கோம்னு, எங்களுக்கு ஆம்புலன்ஸ் ஆச்சும் ஏற்பாடு பண்ணி கொடுங்க. ஏன்னா ஆம்புலன்ஸில் அங்கே வந்து உள்ளார வந்து எல்லாரும் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்கும் எமர்ஜென்சிக்கு. ஸோ டக்குன்னு அங்கே ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்குள்ள ஏதாவதுன்னா அங்கே பார்த்துக்கலாம், அந்த மெடிக்கல் அந்த இதோட வந்து போகலாம். அதுக்கு அவங்க அதுக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணல. இல்லை ஹாஸ்பிட்டலில் வந்து கொஞ்சம் ஆம்புலன்ஸும் பண்ணல, கொஞ்சம் டாக்டர் இருக்காங்களே கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் பாருங்கிறதுக்கு அதுக்கும் பண்ணலை, எதுவுமே டேப்லெட் எதுவுமே கொடுக்கல, ஒன்றுமே பண்ணாமல் அவங்க ஹார்ட் ஒரு ஹாஸ்பிட்டலு அங்கே டாக்டர் இருக்கிறாரு அப்படிங்கிறப்ப ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படிங்கிறப்ப ஒரு உயிரை காப்பாற்றுற டாக்டருக்கு முதல்ல வந்து என்ன பண்ணணும் ஏதுன்னு தெரியாதா? உடனே அங்கே வந்து ஹார்ட் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஜெயதேவ் ஹாஸ்பிட்டல், அங்கே போங்க அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் சொல்கிறாங்க.
சரி, இவங்க என்ன பண்றாங்க, வேற வழியே இல்லன்னு சொல்லிட்டு வேற பேசிட்டு இருக்க வேணாம்னு சொல்லிட்டு அதுக்குள்ள இவரோட கசின் சிஸ்டர் இருக்காங்க போல இருக்கு. அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி இது மாதிரி இருக்குன்னு சுச்சுவேஷன் சொல்லிட்டு வர சொல்லிட்டு இவங்க போறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் போறதுக்கு முன்னாடி இன்னொரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்க போறாங்க. அங்கேயும் என்ன பண்றாங்க, உள்ளாரே விடல. உள்ளாரே விடாம ரொம்ப சீரியஸ் ஆச்சு. இவரால முடியவே இல்லை சுத்தமா, ரொம்ப சீரியஸா இருக்கு. எதுக்குன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஏதாவது இறந்து போயிடுவாரோன்னு பயந்துக்கிட்டு, இல்லை நீங்க அந்த ஹாஸ்பிட்டலே போயிடுங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க. அப்படியே வந்து வந்துட்டு இவரால் சுத்தமா முடியாம இருந்தாலும் உயிர் வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில வந்து அவர் கிளம்பி போறாரு. ஒய்ஃபு கூட கொஞ்சம் தூரம் போனோடனே முடியல, திருப்பி ரொம்ப பெயின் வந்து ஹார்ட் அட்டாக், ஹார்ட் பெயின் வந்தோடனே அப்படியே ரெண்டு பேருமே கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்து ரெண்டு பேரும் இந்த அம்மாவுக்கும் நல்லா அடிபட்டிருக்கு. அடிபட்டு ரத்தம் வருது. அதோட பார்த்தீங்கன்னா டக்குன்னு எழுந்துச்சு ரோட்ல ஒரு எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கு, ஜெயதேவ் ஹாஸ்பிட்டல். அப்படிங்கிறப்ப இவங்க கொஞ்சம் தூரம் வந்தோன்னா கொஞ்சம் பக்கம் தான். அது வந்து போற வண்டியெல்லாம் போயிட்டு அப்படி நிறுத்தி கெஞ்சுறாங்க, கொஞ்சம் நிறுத்த சொல்லி. வண்டியா போயிட்டு ஒருத்தர் கூட நிறுத்தல, அழுதுகிட்டு கெஞ்சுறாங்க, கையை கையை வச்சு கெஞ்சுறாங்க. ஹஸ்பண்ட் இருக்காரு போறாருன்னு காப்பாற்ற ஒருத்தர் கூட போல, ஒருத்தர் கெஞ்சுறாங்க. வந்து இவர் ஏதோ ஆயிடுச்சான்னு சொல்லி இவரை பார்த்துட்டு போறாங்க. அவர் ரொம்ப கான்சியஸ் போயிட்டே இருக்கு அவருக்கு. திரும்ப திரும்ப ரெண்டு மூணு தடவை வந்து கேட்டுட்டு கேட்டு இங்க வந்து பாக்குறாங்க போல. அப்ப ரோட்ல நடந்து போன ஒரு பாவம் அவர் கூட வந்து நின்னுக்கிறார். அவர் என்ன பண்ண முடியும், கூப்பிட்டு அவரும் கேட்கிறாரு, நிறுத்தல, யாரும் நிறுத்தல. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அவங்க சிஸ்டர் வந்துடுறாங்க, கசன் சிஸ்டர்னு நினைக்கிறேன், வந்துடுறாங்க. வந்துட்டு உட்காந்து அவங்களுக்கு வந்து சிபிஆர் பண்றாங்க. அங்கேயே ரோட்லயே பண்ணிட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு கேப் வந்து என்ன பண்ண, ஒரு இந்த இதுக்கு ஐடி கம்பெனிக்கெல்லாம் போகும்ல கேப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கேப் போனது இவங்களை பார்த்துட்டு நிறுத்தி ஏற்றிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போறாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் அங்கே ஷாக்லாம் வைக்கிறாங்க, போறாங்க. இருந்தாலும் இறந்துட்டாரு அப்படின்றாங்க. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்படி அழறாங்க ரெண்டு பேரும். என்ன ஒரு ஒரு கொஞ்சம் என்ன சொல்லுவாங்கல்ல, இப்போ ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா அந்த ஒன் ஹவர் வந்து கோல்டன் ஹவர், அதுக்குள்ள நீங்க வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டீங்கன்னா கண்டிப்பா காப்பாத்திரலாம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு மூணே கால் போல வந்திருக்கு. இவர் இறந்து போறப்ப நாலே காலோ நாலரையோ. ஸோ அந்த ஒன் ஹவருக்குள்ள ஏதாவது கண்டிப்பா பண்ணிருக்கலாம். இதுல வந்து ஹாஸ்பிட்டல் எதுக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஸோ இவங்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் வந்து மக்களுக்கு சேவை பண்றது கிடையாது, பணம் சம்பாதிக்கிறது நல்லாவே தெரியுது. ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் போனா டாக்டர் இல்லைன்னா அப்ப எதுக்கு ஹாஸ்பிட்டல் திறந்து வச்சுட்டு இருக்கிறாங்கன்னு தெரியல. அது அடுத்தாப்புல இன்னொரு ஹாஸ்பிட்டல் போனா அவங்க இசிஜி எடுத்துக்கிறாங்க, எடுத்துட்டு ஹார்ட் அட்டாக்னு சொல்றாங்க. சொல்லிட்டு எந்த அளவு சிவியரா இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். ஹாஸ்பிட்டல் இருக்கவங்களுக்கு, நர்ஸுக்கு, டாக்டருக்கு எல்லாருக்குமே கேட்டா இங்க வந்து இல்ல ஆம்புலன்ஸ் இல்லைன்றாங்க. ஒரு ஆம்புலன்ஸ் இல்லை பண்ணி கொடுக்க முடியல. ஒரு எமர்ஜென்சிக்கு மருந்து கொடுத்துருந்தா கூட அவரை காப்பாத்திருக்கலாம். அதுவும் இல்லை. அப்படிங்கிறப்ப அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க, எங்களை வந்து பார்த்தோன்னே ரொம்ப ஏழ்மையா இருக்கும், பணம் கட்ட முடியுமோ இல்லையோ தெரியல, அதனால தான் மறுத்துருப்பாங்க போல இருக்கு அப்படின்றாங்க. ஸோ எதுல வந்தீங்கங்கிறப்ப பாவம் டூ வீலர்ல வந்தோன்றாங்க. சரி, அப்படியே பணத்துக்காக தான் இல்லைன்னா கூட ஒரு வேற ஏதாவது உங்களுக்கு டிசீஸ்க்காக வந்தாங்கன்னு வச்சுங்களேன், வந்தா கூட நாளைக்கு பார்த்துக்கலாம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி சளி காய்ச்சல் அப்படின்னு வந்தா கூட நீங்க மறுநாள் கூட சமாளிச்சுக்கலாம் சரின்னு சொல்லலாம். ஆனா ஹார்ட் அட்டாக் வந்தா எவ்வளவு கொடூரம், அது எவ்வளவு உயிர் டக்குன்னு போயிடும், எவ்வளோ பேரை பார்த்துருக்கோம், அது ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டருக்கும் தெரியும். அப்படிங்கிறப்ப அது எமர்ஜென்சி பண்ணாம எதுக்கு வந்து அந்த ஹாஸ்பிட்டல் போங்கன்னு அனுப்புறாங்கன்னா அது எப்படி இவரே தான் ஓட்டிட்டு வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கிறார். இல்ல அவங்க இருக்கிறவங்க யாராவது வெஹிக்கிள் இருந்தா கூட அதுலேயாச்சும் கூட்டு போயிருக்கலாம். இதுவுமே இல்லாம பாவம் அந்த ஓட்டிட்டு சொல்லுவாங்க வண்டிலாம் ஓட்டவே கூடாது, ஹார்ட் பெயின் மூச்சு திணறல் அப்படிலாம் வந்தா வண்டி ஓட்டவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதோட ஓட்டிட்டு போயிருக்கிறாங்க. எப்படி ஒரு கஷ்டம் பாருங்க. ஸோ இன்னைக்கு இறந்து போனவங்கன்னு அதே மாதிரி அவர் ரோட்ல விழுந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு செவன் மினிட்ஸ் போல வந்து அவங்க வண்டிக்காக அலைஞ்சிருக்கிறாங்க. ரோட்ல போறவங்க நிறுத்திருக்கிறாங்க. அவங்க யாருமே நிறுத்தல. இப்ப மறுநாள் அந்த நியூஸை பார்த்தவங்களுக்குலாம் எவ்வளோ ஒரு குற்ற உணர்ச்சியா இருக்கும். ஐயோ! நம்ம கண்டிப்பா பார்த்துருப்பாங்க. அந்த ரோடு வழியா போச்சுன்னு தெரிஞ்சிருக்கும். சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ கஷ்டமா இருக்கு நம்மளுக்கு. கீழே விழுந்திருக்கிறாரு. போய் போய் கெஞ்சுறாங்க. கெஞ்சி கெஞ்சி வந்து வந்து ஹஸ்பண்ட என்னாச்சுன்னு பார்த்துட்டு பார்த்துட்டு போறாங்க. ரத்தம் வழியுது. அதோட பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்க. அப்படிங்கும்போது நாளைக்கு அந்த நியூஸ கேட்டுட்டு இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து இந்த போற இந்த ரோட்ல போனாங்களே அவங்கெல்லாம் எவ்வளவு குற்ற உணர்ச்சியா இருக்கும். ஐயோ! நம்ம எடுத்துருக்கலாமா போயிருக்கலாமா அப்படின்றாங்க. எப்படி ஒரு மனிதாபிமானமே இல்லாம போச்சுன்னு புரியல எனக்கு. அது ஹாஸ்பிட்டல்ல தாங்க மெயினா சொல்லணும். அந்த ஹாஸ்பிட்டல்ல பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு உயிரை காப்பாத்துற ஹாஸ்பிட்டல்ல அது மெயினா ஹா ஒரு இது வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் வந்த பேஷண்ட்டு அவங்கள கூலா நீங்க எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சாங்கன்னா, என்ன ஹாஸ்பிட்டல்? இந்த ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா அங்க இருக்கிற லோக்கல் பீப்புளுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் என்ன ஹாஸ்பிட்டல். இந்த ஹாஸ்பிட்டல்லாம் பாய்காட் பண்ணுவாங்க. போவே கூடாதுங்க. இது இப்பெல்லாம் போய் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்க? சொல்லுங்க பார்ப்போம். இப்ப காசுக்காக தான் இருக்குது ஹாஸ்பிட்டல். இதே வந்து ஒரு பெரிய வசதியானவங்களோ, நிறைய காசு உள்ளவங்களோ போயிருந்தா கண்டிப்பா ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. இது பேசிக்கு. ஒண்ணும் ஒரு சின்ன மாத்திரைங்க. அந்த ஹார்ட் அட்டாக் தடுக்கிறது அந்த இடத்துல அந்த பிளட் ஃப்ளோ போகாம இருக்கிறதுக்காக ஒரு மருந்து மாத்திரை இருக்கும். அதையாச்சும் குடுத்துருக்கலாம். ஒண்ணுமே பண்ணாம அப்படியே போன்னு அனுப்பிச்சு விட்டாங்கன்னா என்ன புரியவே இல்லைங்க எனக்கு. என்ன நாடு எங்க போயிட்டுருக்கு? மனிதாபிமானம் எங்க போயிட்டுருக்கு? நம்ம ஊர்ல எல்லாம் இந்த ஃப்ளட்டு வந்தப்பலாம், கொரோனா டயத்துல நாய்ங்களுக்கெல்லாம் கூட சாப்பாடு போட்டாங்க. மழை வெள்ளம் வந்தப்ப அப்படி மனுஷன் வந்து அப்படி பண்ணாங்க. போயிட்டு என்னன்னா அவ்வளோ தூரம் வந்து எவ்வளோ பேர் வந்து மழையில, வெள்ளையில, தண்ணியில நடந்து போய் அதில கரண்ட் வந்தாலும் போச்சு, கண்ட இது இதெல்லாம் வரும். அந்த ஏதேதோ பூச்சி, பாம்பு அப்படிலாம் வரும்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தா கூட பரவாயில்லன்னு தண்ணியில போய் போய் அவ்வளோ தன்னார்வலர்கள் எல்லாருமே போய் பண்ணாங்க. அ அப்படி பண்றப்ப அவ்வளோ தூரம் மனிதாபிமானம் இருந்தப்ப இவ்வளோ தூரம் பண்றாங்களே! எல்லாம் சமைச்சு சாப்பாடு போட்டு எவ்வளோ தூரம் பண்ணாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ இது ஒரு நெகிழ்ச்சியா இருந்தது. பரவாயில்ல இப்படியெல்லாம் உதவி பண்றாங்களேன்னு சொல்லிட்டு. ஆனா இத கேட்கிறப்ப, இது என்ன என்ன ஒரு மனுஷங்களா? ஒரு மனித நேயம் கிடையாது. ஒரு மனிதாபிமானமே கிடையாதா? செத்து போச்சா? அப்ப வந்து உயிருக்கு அவ்வளோதான் மதிப்பு அப்படிங்கிற மாரி தோணுது. பண பணக்காரவங்க உயிருக்குன்னா மதிப்பு, ஒரு ஏழையா இருந்தா உயிருக்கு மதிப்பு இல்லையா? அப்படின்னு தோணுது. இதுல வந்து எப்படின்னா, இவங்க அம்மாவுக்கு வந்து இவர் வெங்கட்ரமணன் வந்து அஞ் ஆறு குழந்தைங்க பிறந்து அஞ்சு பேர் இறந்து போயிட்டாங்க. ஏதோ ஒவ்வொரு சிச்சுவேஷன்ல எத்தன வயசுலன்னு தெரியல. கொஞ்சம் இறந்து போயிட்டாங்க. இவர் மட்டும் தான் உயிரோடு இருக்காரு. ஸோ பையன் மேல அவ்வளோ பாசமா இருக்கிறாங்க. இவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாருன்னு உடனே அந்த அம்மாவுக்கு அவங்க அம்மாவுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து சிவியரா ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து ஒரு வழியா பொழச்சு வந்துருக்காங்க. இப்ப அந்த குடும்பம் பாருங்க, ஒரு அஞ்சு அஞ்சு வருஷம் தான் ஆகுது கல்யாணம் ஆகி. ரெண்டு குழந்தைங்க. ஒரு பா ஒரு ரொம்ப middle class, lower middle class மாரி தெரியுது. அப்படிங்கிறப்ப என்ன அவங்களுக்கு வருமானம் வரும்? எப்படி அந்த குழந்தைய காப்பாத்துவாங்க? யாரு என்ன? ஒண்ணுமே புரியல. இது கவர்மெண்ட் வந்து கண்டிப்பா போலீஸ்லாம் வந்து கண்டிப்பா ஆக்ஷன் எடுக்கணும் ஹாஸ்பிட்டல் மேல.
இன்னொன்னு என்னன்னா, அவர் வந்து கண் தானம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதாவது மத்தவங்களுக்கு கண்டிப்பா உதவி பண்ணுவாராம் அவரு. அதனால கண்ணையும் தானம் பண்ணணும்னு சொன்னதுனால, அந்த சிச்சுவேஷன்லயே அவர் கண்ண வந்து தானம் குடுத்துருக்காங்க. ஒரு நல்ல இப்ப ரெண்டு பேருக்கு வந்து பார்வை கிடைக்கட்டும் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்கிறாங்க. என்ன ஒரு நல்ல மனசு பாருங்க. ஸோ இந்த இதெல்லாம் கேட்கிறப்ப, ச்சீ இதெல்லாம் இப்படிலாம் ஒரு ஹாஸ்பிட்டல், இதெல்லாம் ஒரு மனுஷங்களா அப்படின்னு தோணுது. ரோட்ல அவ்வளோ பேர் போறாங்களே, ஒரு ஒரு லேடி வந்து பாவம் ரத்தத்தோட உட்கார்ந்தா என்னங்க ஆயிட போகுது? கார்ல ஒரு என்ன ரத்தம் மட்டும் என்ன ஒரு உயிர் தானேங்க அது. அந்த அளவு கூட ஒரு மனிதாபிமானம் நிறுத்தி, அது அட்லீஸ்ட் அப்ப நிறுத்தியிருந்தா கூட செவன் மினிட்ஸ் போல போராடி இருக்கிறாங்க. அந்த நேரத்துல போயிருந்தா கூட டக்குன்னு ஒரு டூ மினிட்ஸ்ல போயிருக்கலாம் ஹாஸ்பிட்டல் போய் எமர்ஜென்சில காப்பாத்திருக்கலாம். அதான் சொல்றாங்க, இவங்க இப்ப மனிதாபிமானம் கிடையாது. அந்த நேரம் கொஞ்சம் பண்ணியிருந்தா கூட எங்க ஹஸ்பண்ட் பொழைச்சாலும் பொழைச்சிருப்பாரு அப்படின்றாங்க அவங்க. ஸோ எதுவுமே வந்து அவங்களுக்கு பாருங்களேன், ஒரு கைக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரத்துல காப்பாற்ற முடியாம போச்சுன்னா எவ்வளவு இதா இருக்கும் பாருங்க அவங்க ஃபேமிலிக்கு. இதெல்லாம் நினைக்கவே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ச்சீ என்ன இப்படிலாம் மனுஷங்க இருக்கிறாங்களே, ஏன்னா உயிருக்கு அவ்வளோதான மதிப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ ஏழையா பிறந்தா அவ்வளோ இது போல இருக்கு உங்களுக்கு. இதாங்க மேட்ரு. இது மட்டும் சொல்லணும்னு நினைச்சேன். கண்டிப்பா இது நம்ம வந்து இப்படி பண்ணவே கூடாது. நம்மளால முடிஞ்ச ஹெல்ப், அது மெயினா வந்து இது மாதிரி ஒருத்தவங்க ரொம்ப உயிருக்கு போராடுறாங்கன்னா கண்டிப்பா நம்ம ஹெல்ப் பண்ணியே ஆகணுங்க அதெல்லாம். இல்லைன்னா நாளைக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நம்மளுக்கு அது எப்படி காலம் ஃபுல்லாக மனசுலேயே இருந்துட்டு தான் இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு சுச்சுவேஷன் வந்து வச்சுக்கோங்க, நம்ம எவ்வளோ வருத்தப்படுவோம் நம்ம. ஆனால் இதெல்லாம் இப்படிலேயும் மனுஷங்க இருக்காங்க. அதனால கண்டிப்பா வந்து இது ஒரு அவேர்னஸ்க்காக தான் போட்டேங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பா வந்து இன்- நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும். நம்மளால முடிஞ்சது சுச்சுவேஷன் இருந்தால் கண்டிப்பா ஹெல்ப் பண்ணணுங்க. இல்லை ஒரு உயிர் போயிடுச்சு, அதை மற்றவங்க வந்து பார்க்குறவங்க, அவங்களுக்கு நல்ல மனசு உள்ளவங்க, நல்லவங்கலாம் வந்து கண்டிப்பாக வந்து அந்த ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணணுங்க. பண்ணி அந்த ஃபேமிலி நல்லா இருக்கணும். ஏன்னா ஒரு ரெண்டு குழந்தைங்க, ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலி அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து என்ன ஒரு இது இருக்கு பாருங்க. அதனால் கவர்மெண்ட்டும் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும். அதான் நம்முடைய ஆசை. இது உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you.